Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kaveri விவசாயிகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் PR Pandian இணைந்திருக்கிறார். சார், நீங்களும் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் போய் பார்த்துட்டு வர்றீங்க, அமைச்சர்களும் போய் ஆய்வு பண்ணிட்டு, துணை முதலமைச்சரும் ஆய்வு பண்ணிட்டு, ஆனால் இந்த மாதிரிலாம் இல்லை, தேக்கம்லாம் இல்லை, அப்படியே தேக்கம் இருந்தாலும் கூட நாங்கள் ஒரு வாரம் 10 நாளில் எல்லாமே வந்து அரவைகளுக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படிங்கிறாரு. ஒரு அந்த 50 நாளில் மட்டுமே நிறைய நேரடி நெல் கொள்முதல் நிலங்களை திறந்திருக்கோம். 1800க்கு மேலே நெல் கொள்முதல் நிலங்களை திறந்திருக்கோம். அதே போல் 10 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் ஆயிருக்கு. அதில் 8 லட்சம் மெட்ரிக் டன் வரைக்கும் நாங்கள் லாரியில் ஏற்றி அனுப்பிட்டோம். 81% ஏற்றி அனுப்பிட்டோம். இன்னும் இருக்கிறது கொஞ்சம் தான், அதுவும் ஒரு வாரம் 10 நாளில் ஏற்றி அனுப்பிச்சிருவோம். எல்லாமே சுமூகமாக இருக்கும். இந்த விவசாயி இங்கே புகார்லாம் சொல்லலை, அப்படி கொள்முதல் செய்யலை அப்படின்னு. இன்னும் ஒரு விவசாயி சொல்லியிருக்காங்க. ஒரு அம்மா வந்து தஞ்சாவூர் மாவட்டம் வரவுக்கோட்டை பூங்குடின்னு பேர் அவங்க பேர். அவங்க ஒரு குத்தகைக்கு 5 ஏக்கர் நடுறாங்க. அவங்க இன்னும் அறுவடையே செய்யலை, ஆனால் நெல்லை கொள்முதல் செய்யலைன்னு தவறான குற்றச்சாட்டு, பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மா அதுக்கு மறுப்பு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. நான் குத்தகைக்கு தான் நடுறேன், என்னுடைய நெல்லை நான் இன்னும் அறுக்கலை, ஆனால் எங்கள் ஊரில் வரவுக்கோட்டையில் இந்த நெல்லை கொள்முதல் செய்ய ஏற்கனவே அறுவடை செய்த நெல்லெல்லாம் கொள்முதல் பண்ணாமல் தேக்கி வச்சிருக்கிறதுனால என்னுடைய அறுவடை தாமதமாச்சு. அது தாமதமானதுனால இன்னைக்கு மழையில் எல்லாம் மாட்டியிருக்கு. அதைத்தான் நான் எடுத்து சொன்னேன். நான் பொய் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நாங்கள் வைத்தறிச்சல்ல இருக்கோம் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆதங்கத்தோடு பேசியிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. விவசாயிகள் கருத்து ஒன்றா இருக்கு, துணை முதலமைச்சர் கருத்து வேறா இருக்கு. உங்க கருத்து என்ன?
வணக்கம். நல்ல ஒரு விவாதம். குறிப்பா துணை முதலமைச்சர் நேற்று மாலை தஞ்சாவூர் வருகை தந்தார். நேரடியாக ரயில்வே நிலையத்திற்கு சென்றார். ரயில்வேகளில் நெல் ஏற்றப்படுவதை பார்த்துவிட்டு விவசாயிகள் எந்த இடத்திலையும் குற்றம் சொல்லவில்லை, கொள்முதல் எந்த இடத்திலையும் தடை செய்யப்படவில்லை, எல்லா இடத்திலையும் நார்மலாக கொள்முதல் நடந்து கொண்டிருப்பதாக செய்தியை சொல்லிவிட்டு சென்னைக்கு பறந்து விட்டார். அதற்கு முன்னதாக வந்த அமைச்சர்களும் சரி, துணை முதல்வரோடு வந்த அமைச்சர்களும் சரி, இன்று வரையிலும் எந்த அமைச்சரும் எந்த ஒரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களையும் நேரடியாக பார்வையிட செல்லவில்லை. காரணம், முதல் முதலில் பார்வையிட வந்த உணவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சக்கரபாணி அவர்கள் ஒரத்தநாட்டில் புதூர் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு சென்ற போது விவசாயிகளுடைய பரிதவிப்பு அவர்களுடைய கோபத்திற்கு ஆளானதால் அதோடு திரும்பி சென்றவர் எந்த கொள்முதல் நிலையத்திற்கு போகவில்லை, எந்த கூட்டங்களையும் நடத்தப்படவில்லை, விவசாயிகளோடு கலந்துரையாடவில்லை. இதுதான் உண்மை நிதர்சனம். நான் துணை முதலமைச்சரை கேட்டுக்கொள்வதெல்லாம், அவர் இப்பொழுதுதான் அரசியலிலே புதிய வரவு. ஆகவே வரவு வந்த நிலையிலேயே உண்மைக்கு புறம்பாக பேசி விவசாயிகளிடத்தில் மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு அது நல்லதல்ல அரசியல் வளர்ச்சிக்கு. காரணம், விவசாயியுடைய வாழ்க்கையோடு விளையாடக்கூடாது. அரசியல் வேறு, நிர்வாக வேறு.
எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் அவருக்கு இருக்கிற பொறுப்புணர்வை உணர்ந்து அவர் விவசாயிகளை வந்து சந்தித்து அவர் இருக்கிற குறைகளை எடுத்துரைத்திருக்கிறார். அவர் ஆட்சி காலத்திலும் குறைகள் இருந்திருக்கலாம், நிறைகள் இருந்திருக்கலாம், அது வேறு விவகாரம். இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்பது கிட்டத்தட்ட 1975 நேரடி நெல் கொள்முதல் ஆரம்பித்த பிறகு ஒரு 50 ஆண்டு காலத்தில் இல்லாத குளறுபடிகள், பாதிப்புகள் இந்த ஆண்டு சந்திக்க நேரிட்டது. இதற்கு அடிப்படை காரணம் அரசு திட்டமிடலில் ஏற்பட்ட குளறுபடிதான். நீங்கள் ஏற்கனவே கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தீர்கள், அந்த விவசாயி அண்ணாவியும் பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். செப்டம்பர் முதல் வாரமே மாவட்ட ஆட்சியர்கள் அனைத்து இடங்களிலும் கொள்முதல் நிலையங்களை திறப்பதற்கு உத்தரவு கொடுத்து விட்டார்கள். கொள்முதலும் துவங்கிவிட்டது. செப்டம்பர் இறுதி வாக்கில் அறுவடை செய்த நெல் வரையிலும் தீபாவளி வரையிலும் கொள்முதல் நடந்திருக்கிறது. இதுல என்ன தவறு நடந்தது என்றால், செப்டம்பர் மாதம் அறுவடை செய்த நெல் தீபாவளி வரைக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. அக்டோபர் 1ஆம் தேதி துவங்கிய நெல் நேற்றும் இன்றுதான் கொள்முதல் நடைபெறுகிறது. ஆகவே அந்த செப்டம்பர் மாதம் இறுதி வரையிலும் நடைபெற்ற கொள்முதல் செய்த நெல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலைய வாயில்களிலே அடுக்கி வைத்ததனுடைய விளைவு, அக்டோபர் மாதம் அறுவடை செய்ய வேண்டிய நெல் கொட்டுவதற்கு இடமில்லாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். எனவே இந்த அடிப்படையாக இந்த பிரச்சனை எழுந்ததற்கு அடிப்படை காரணமே திறந்தவெளி கிடங்குகளை செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திலே திறந்து செயல்பாட்டு கொண்டு வர வேண்டும், அங்கே அதற்கு தேவையான சுமைதூக்கு தொழிலாளர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னதை செய்ய வேண்டிய மாநில அரசு செய்யவில்லை. மாவட்ட ஆட்சியர்கள் தன்னுடைய விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக செப்டம்பர் மாதம் கொள்முதலை துவக்கிவிட்டார்கள். ஆனால் கொள்முதல் செய்த நெல்லை எடுத்து சென்று இருப்பு வைத்து அதை அறவாளர்களுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு நேரடியாக தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது மேலாண்மை இயக்குநர் தான் செய்யப்பட வேண்டும். அந்த மேலாண்மை இயக்குநர்கள் பணியில் நிரந்தரமாக அவர்களை பணி செய்ய விடாமல் தமிழக அரசு தடுத்ததனுடைய விளைவு 8 மாதங்களில் 5 மேலாண்மை இயக்குநர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதனுடைய விளைவு ஒட்டுமொத்தமாக இந்த திறந்தவெளி கிடங்குகள், அறவை ஆலைகளுக்கு அனுப்ப வேண்டிய அனுமதிகள், சாக்கு கொள்முதல் செய்வது, சணல் கொள்முதல் செய்வது உட்பட அனைத்துமே தடைபட்டதால் ஒட்டுமொத்தமாக இந்த கொள்முதல் இன்றைக்கு இந்த அளவிற்கு விவசாயிகள் தலையில் சுமத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு கொள்முதல் செய்து திறந்தவெளி கிடங்குகளுக்கும் ரயில் வேகன்கள் மூலமாகவும் இப்பொழுது தீபாவளிக்கு பிறகு நேற்றிலிருந்து அனுப்பப்படுகிறது. இதில் என்ன மிகப்பெரிய சுமை வந்தது என்றால், கடந்த ஜனவரி மாதம் கொள்முதல் செய்த சம்பா அறுவடை நெல்மணிகளை மூடப்பட்ட கிடங்குகளில் இருப்பு வைத்து அக்டோபர் 5ஆம் தேதிக்கு பிறகுதான் ரயில் வேகன்கள் மூலமாக அந்த நெல்லை எடுத்து தீபாவளி வரையிலும் அந்த நெல்லு தான் வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. தீபாவளிக்கு பிறகு நேற்றும் இன்றும் தான் ரயில் வேகன்கள் மூலமாக இப்பொழுது கொள்முதல் செய்யப்படுகிற குறுவை நெல் அனுப்பப்படுகிறது. இந்த உண்மையெல்லாம் மூடி மறைத்து விட்டு இதை முதலமைச்சருக்கு தெரிவித்தார்களா, இல்ல துணை முதலமைச்சரை இது புரிந்து கொண்டுதான் இப்படி பேசுகிறாரா? பாதிக்கப்படுகிற விவசாயிகள் களத்திலிருந்து உங்கள் தொலைக்காட்சி மட்டுமல்ல இருக்கிற அத்தனை தொலைக்காட்சிகளிலும் நேரடியாக பார்வையிட்டு வருகிற போது இப்படி அமைச்சர்கள், துணை முதலமைச்சர் அவர் துவக்க காலத்திலேயே இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுவதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. இது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் விவசாயியுடைய வாழ்வுக்கும் எதிரானது என்பதை நான் இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நம்ம பேசலாம் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். பாரதிய கிசான் சங்கத்தினுடைய மாநில தலைவர் NS Parthasarathy இணைந்திருக்கிறார். ஊடகங்கள்லையும் எடுத்து சொல்கிறாங்க, உங்களை போல விவசாய சங்கத்தினுடைய தலைவர்களும் எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அப்படி எதுவுமே இல்லைன்னு தொடர்ந்து அமைச்சர்கள், துணை முதலமைச்சர் வரைக்கும் மறுத்து பேசுறதுக்கான காரணம் என்ன? இப்போ என்னதான் நடக்குது நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல?
அதாவது தஞ்சை பகுதியில் இருக்கக்கூடிய எங்களது மூத்த நிர்வாகிகளோட ரிப்போர்ட் என்னென்னா, தற்பொழுது அங்கே வந்து 20 லட்சம் மெட்ரிக் டன் நெல், அதாவது 5000 கோடி பெருமான நெல் அங்கே தேக்கத்தில் இருக்குது. இதை பற்றியான விஷயங்களில் இந்த மூத்த விவசாயத்துறை மந்திரி MRK Panneerselvam ஆகட்டும், அந்த சிவில் சப்ளை கார்பரேஷனோட மந்திரி சக்கரபாணி ஆகட்டும், அதுக்கடுத்து இன்றைக்கி உதயநிதியெல்லாம் பேசுகிறது வந்து காலங்காலமாக இந்த அரசியலில் இவங்க விவசாயிகளை வஞ்சிக்கிறதுல யாரும் ஒருத்தரை ஒருத்தரை மிஞ்சியவர்கள் அல்ல.
சக்கரபாணி
இன்றைக்கி வந்து பத்திரிகையில் பாரபட்சமாக எழுதுகிற பத்திரிகைகள் ஒரு சில இருக்கலாம். ஆனால் நடுநிலையான பேர் பெற்ற பல பத்திரிகைகள் தினம்தோறும் ஒரு 10 படங்களாவது நெல் கொள்முதல் நிலையத்தில் நடக்கிற விஷயங்களை படம் போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி பத்திரிகை படிக்கிற பழக்கம் அவங்களுக்கு இருக்கா?
அப்போ அதெல்லாம் அவங்க பார்க்கலையோ? உதயநிதி அதெல்லாம்
முதல்ல udhayanidhi stalin என்ன பத்திரிகை படிக்கிறாருன்னு சொல்லுங்க. அவருக்கு அந்த பழக்கம் ஏன் வரணும்? மக்களோட கஷ்டத்தை அவர் என்னைக்கா பார்த்ததுண்டா? அண்ணன் சொன்னார் PR Pandi, அவருக்கு நல்லா தெரியும் லாரி அவங்களால கொடுக்க முடியாது, ஆனால் மத்திய அரசு ரயிலில் கரெக்டாக கொடுக்கும்னு. அதனால ரயில்வே ஸ்டேஷனில் போய் ட்ரெயினில் வர நெல்லை பார்த்துட்டு போயிட்டார். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா, ஒரு மூத்த விவசாயத்துறை மந்திரி MRK Panneerselvam ஒரு கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாட்ச்மேன் என்ன செய்யலாம்னா, இங்கே நெல் நனைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம், தார்பாய் வேணும்லாம் சொல்லலாம். ஆனால் ஒரு மந்திரிக்கு ஆழமான ஒரு பார்வை இருந்திருக்குமே. ஆனால் கடந்த 3 வருடமாக நாங்கள் இதை பார்க்குறோம், 4 வருடமாக பார்க்குறோம், ஒரே நிலை, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகிக்கிட்டே போகுது. இதோட விளைவு விவசாயிகள்கிட்ட இருந்து,
இல்லை. நீங்கள் சொல்கிற வேளாண் துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த அரசு நிறைய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கு, வரலாற்று சாதனையாக அதிக சாகுபடி செய்யப்பட்டிருக்கு, வரலாற்று சாதனையாக நிறைய கொள்முதல்லாம் செய்கிறோம், உணவு நெல் உற்பத்தி ஆயிருக்கு, இதை பொறுக்க முடியாமல் எதிர்க்கட்சிகள் தான் குற்றம் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறார்.
அதாவது விவசாயத்துறையில் விவசாயிகளால்
தனி பட்ஜெட்டே விவசாயத்துக்கு போட்டிருக்கங்கிறார்.
ஏற்றுக்கொள்ளப்பட்ட பசுமை விகடனோட நடைமுறை இந்த வாரம் வந்த இதழில் அவங்களோட கவர்ஸ் இதில் இவர் எழுதியிருக்கார், ஆசிரியர் பக்கத்தில் எழுதியிருக்காரு, இந்தியாவில் 10,786 விவசாயி இறந்திருக்கான். அதில் தமிழகத்தில் 1968 விவசாயிகள், அதாவது 5வது இடத்தில் வந்து விவசாயி தற்கொலை
NCRB ரிப்போர்ட்ல இருக்கு, தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய அறிக்கையில அது இருக்கு.
இருக்கு. அப்ப இந்த MRK பன்னீர்செல்வத்துக்கு இந்த விஷயம் தெரியுமா? இதை பற்றி என்னைக்காவது பேசியிருக்காரா? அவருக்கு எப்படி நெல் கொள்முதலை பற்றி கவலை வரும்?
தனி நிதிநிலை அறிக்கைன்னு பெருமிதமா சொல்றாங்களே விவசாயத்துக்கு.
நிதிநிலை அறிக்கையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதாவது சொட்டு நீர் அது ஒரு கிராமத்தில் எத்தனை பேருக்கு ரெண்டாவது ஆள் கிடைக்குமான்னு பாருங்க. கிணறு தோன்றதுக்கு திட்டம் எத்தனை ஊர்ல
சார், இவ்வளோ விளைஞ்சும் ஏன் சார் விற்க முடியாம விவசாயிகள் தவிக்கிறாங்க? எங்க பிரச்சனை ஏற்பட்டுச்சுங்க இந்த வருஷம்?
சார் அவங்க வந்து காலங்காலமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இப்போ இது வரைக்குமே வந்து ஜனம் டிவி இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், விவசாயிகளோட புலம்பல், தலைவர்களோட புலம்பல் அத்தனையும் கொண்டு போயிட்டீங்க. ஆனால் தீர்வு அப்படின்ற விஷயத்தில் பாரதிய கிசான் சங்கம் ஒரு ட்ரையல் ரெக்கார்டு வந்து மதுரை
இல்லை சார், நம்ம தீர்வு அடுத்த கட்டமாக பார்ப்போம். இன்னைக்கு இவ்வளவு உற்பத்தி ஆகியும் நெல்லை விற்க முடியாத எங்க பிரச்சனை? ஊழியர்கள் பற்றாக்குறையா, சாக்கு இல்லையா, இடம் சரியா இல்லையா, திட்டமே இல்லையா, அமைச்சர்களுக்கு அந்த மாதிரி இவ்வளோ வருங்கிறது எந்த திட்டமிடல் இல்லையா?
எல்லாமே sir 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 civil supply கார்பரேஷனை ரெண்டாக பிரிங்க சார். நெல்லை எடுத்துட்டு போய் அவங்க இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. அது வந்து ஒரு பிஸ்னஸாக போயிடுது. அதுக்கடுத்து தொழில். அதே மாதிரி விவசாயி இடத்துல இருக்கிறது விஷயம். ரெண்டு இடத்துலையும் சாக்கு தேவைப்படுது, ரெண்டு இடத்துலையும் தொழிலாளி தேவைப்படுது, ரெண்டு இடத்துலையும் வாகனம் தேவைப்படுது. எப்பயாவது சிவில் சப்ளை குடோனுக்குள்ள லாரி பிரச்சனைன்னு பார்த்துருக்கோமா? தொழிலாளர் லோடுமே நாங்கள் இல்லைன்னு பார்த்துருக்கோமா? சாக்கு அங்கே பிரச்சனைக்கு வெளியே பத்திரிகையில் வருதா? டெலிபரேட்டாக விவசாயிகளை வந்து நசுக்கணும், விவசாயிகளை வந்து விவசாயத்தை விட்டு அப்புறப்படுத்தணும். அவங்களுக்கு பற்றி அதை பற்றியே கவலை இல்லை. அங்கே உள்ள சாக்கு கிடைக்கிறது, அங்கே ஒரு நாளைக்கு வந்து உள்ளே போகிறல்ல நெல்லை கொண்டு போய் அப்படியே வச்சிட போகிறதில்ல. அதை திரும்ப ஏற்றணும், அரைக்கணும், அரவை ஆலை கொண்டு போகணும். அங்கெல்லாம் வந்து ஒரு தொழிலாளிக்கு இன்ன சம்பளம்னு பேசப்பட்டு சங்கங்களோட கூட்டு ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டு 100% நடக்கிறது. விவசாயிகள் களத்தில் மட்டும் ஏன் சார் அது நடக்க மாட்டேங்குது? அரசு
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
நிச்சயமா என் மனசுல நிறைய கேள்வி இருக்கு மகேஷ். அதாவது என்ன அப்படின்னா வந்து இங்க தொடர்ச்சியாக வந்து விவசாயிகளுடைய அந்த வேதனை குரல் ஒரு விதமாகவும் அரசாங்கம் சொல்லக்கூடிய விளக்கம் வேறொரு விதமாகவும் இருக்கு. அரசாங்கம் தரப்புல என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, நிச்சயமாக நீங்க பார்க்கிற காட்சிகள்ல ஓரளவுக்கு உண்மை இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே tamilnadu தான் அதிக அளவுல கொள்முதல் செய்யறனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இயல்பு. ஓரிரு இடங்கள்ல நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை ஊடகங்கள் ஊதி பெருசாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது உண்மையா அப்படிங்கிறத நான் பார்த்தசாரதி சார்கிட்டே கேள்வி அப்படின்னு வைக்கிறேன்.
சார், இந்த விஷயம் வந்து நெல் கொள்முதல் நிலையம்னா இப்படித்தான் நடக்கும்ன்றதை தொடர்ந்து 4 வருடங்கள் நாங்கள் அவதானித்துக்கிட்டு இருக்கோம். மதுரை மாவட்டத்தில் நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் இதை பற்றி பேசையில் எங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் பணம் அப்படின்றது என்ன கொடுக்கணும் அப்படின்ற பிரச்சனை ஒவ்வொரு முறையும் வருது. அனீஷ்சேகர்ன்ற கலெக்டர் அவர் காலத்தில் சொன்ன விஷயம், இதில் என்ன கொடுக்குறாங்க வைக்கிறாங்கன்றதை அவரால் சொல்ல முடியலை. விவசாயி ஒரு 20 ரூபா கொடுக்க முடியாமான்னு ஒரு கலெக்டரே கேட்டார்.
இது இந்த மூட்டைக்கு 40 ரூபா வாங்கலாம், அதை சொல்றீங்களா?
ஆமாம், 20 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ நாங்கள் கிசான் சங்கத்திலேருந்து சொன்னோம், சார் இது வரைக்கும் வாங்குறதே அரசோட அதிகாரப்பூர்வ உத்தரவா, அந்த காசை ஏன் சென்டரில் போய் வாங்கணும், எங்கள் பில்லுலே பிடிச்சிக்கோங்க.
இல்லை, இதுக்கு அரசு தரப்புலேருந்து ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்களா?
இது வரைக்கும் இப்போதான் சார் அதுக்கு ஒரு முடிவு வந்திருக்கு.
ஏன்னா இல்லை இது இது
இந்த அனீசேகருக்கு அடுத்து அங்கே நம்ம மேடம் கலெக்டர் ஒருத்தவங்க மேடம் வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சங்கீதா அந்த வெரி ஃபஸ்ட் டேயே அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணோனையும் அவங்க ரூமில் போய் எங்கிட்ட அரை மணி நேரம் பேசினாங்க. நான் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்தே வேலை பார்த்தாலும் அங்கே வந்து இதை காசு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு எங்கிட்ட வந்து அவங்க வந்து வாதம் பண்ணையில் நாங்கள் தொடர்ந்து அவரோட முரண்பாடோடைய ஒவ்வொரு கூட்டத்திலையும் பிரச்சனை பண்ணோம். அந்த பிரச்சனையில் அந்த காலகட்டத்தில் நாங்கள் ஒரு கொண்டு போன ஒரு கேஸில் ஐயங்கோட்டைன்ற ஊரில் ஒரு அந்த களப்பணியாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதே காலகட்டத்தில் ஒரு கருமாத்தூன்ற ஊரில் ஒரு களப்பணியாளர் வந்து இது லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக பிடிச்சி கொடுக்கப்பட்டார். இதெல்லாம் விவசாயிகளோட செஞ்ச விஷயங்கள்.
இல்லை, இப்போ நீங்கள் கொடுக்குற விளக்கத்தை பார்த்தா இது எப்படி தெரியுது அப்படின்னா, டாஸ்மாக்கில் வந்து ஒரு கூடுதலாக ஒரு 10 ரூபாய் வாங்குறாங்க. இது தொடர்ச்சியாக ஊடகங்கள்லாம் இதை வந்து செய்தியாக வெளியிட்டு இருக்காங்க. இப்போ அமைச்சர்கள்கிட்டயோ அல்லது சம்பந்தப்பட்ட அந்த துறை அமைச்சர்கிட்டயோ துணை முதலமைச்சர்கிட்டயோ இதை பற்றி கேள்வி கேட்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விதமான விளக்கம் கொடுக்குறாங்க. ஒரு வாட்டி நாங்கள் வாங்குறதில்ல அப்படின்றாங்க. அப்புறம் ஒரு தடவை சம்பந்தப்பட்ட அமைச்சர் வந்து சொல்கிறாரு, இல்லை அது அந்த பாட்டிலுக்காக நாங்கள் வாங்குறது, அதை வந்து பாட்டில் கொண்டு வந்து கொடுத்தா திரும்ப கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏறக்குறைய இந்த 40 ரூபாயும் அப்படிதான் இருக்குது. இன்னைய வரைக்கும் அஃபிஷியலாக தமிழக அரசு அந்த 40 ரூபா வாங்கணும்னு எங்கேயுமே ஒரு அறிக்கை இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து இங்கே என்ன ஆகுதுன்னா, அது அந்த டாஸ்மார்க்கில் கூட அந்த பர்டிகுலர் கடை, அதில் ஒரு கண்ட்ரோலு, அதில் ஒரு சிஸ்டம் இருக்குது. 10 ரூபாயா 10 ரூபா. இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து லோக்கல் தாதாஸ், அதாவது அந்த சாக்கு ஒரு இடத்துல இருக்கும், நெல் களத்துக்கு வந்துடும். இந்த நெல் அவர் வெளியேற்றணுன்னா அவர் என்ன செய்வார்னா, போய் ஆரம்பிட்ட போய் கெஞ்சுவார், எங்கிட்ட ஆள் இல்லைன்னு வார். முதல்ல ஆள் அங்கேருந்து வரணும், இங்கேருந்து வரணும். இவர் போய் அந்த ஊரில் போய் அவர் தேடுவார். அப்படி வந்து ஆள் வந்தோடனே அவர் என்ன பண்ணுவார், அந்த மிஷினை தூக்கிட்டு வாங்க.
அந்த சாக்கை தூக்கிட்டு வாங்க, சரடு போய் வாங்கிட்டு வாங்க. இப்படி அந்த இடங்கள் ரெடி பண்ணுற அத்தனையுமே அங்கே இருக்க விவசாயிகள் பண்ணுற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்மையில்
அதாவது என்னன்னா, இப்போ ஒரு விவசாயிக்கிட்டேருந்து நெல்லை கொள்முதல் செய்யணும்னா அதுக்கான அந்த நடைமுறை வந்து ஒரு தெளிவா வந்து இல்லை. அதாவது ம்
இல்லை இல்லை இல்லை. அதை வந்து தெளிவாக என்ன தெளிவாக இருக்குன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தொடர்பில் இருக்கவங்களுக்கும் மேல் மட்டத்து வரைக்குமான ஒரு பணத்தை எடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் பக்காவாக இருக்குது.
ம் ம்
ஒரு மூட்டைக்கு இவ்வளவுன்னா ஒரு ஊரில் அது 50ஆக இருக்கலாம், ஒரு ஊரில் 100ஆக இருக்கலாம். இது இடைப்பட்டு பக்காவாக நடக்குது. இது எப்போ நடக்கும்னா, நெல் குவியன் ஒரு இடத்துல 10,000 மூடை குவியையில் தான் விவசாயிகள் வந்து ஆயிரக்கணக்கில் போய் பணத்தை கொடுப்பான். அந்த அப்போ தான் அந்த ஒரு நெருக்கடியை உருவாக்கி ஒரு மூடைக்கு 50 கேட்டாலும் சரி 100 கேட்டாலும் சரி கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கி அப்புறம் தான் அந்த சாக்கு வரும். இப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரையில் எங்களுக்கு வந்து இந்த மதுரையில் இந்த 2 கலெக்டர் 3 பிரவீன்குமார்னு ஒரு கலெக்டர் வந்திருக்கார். ஒரு 3 கூட்டங்களில் இந்த பிரச்சனையை பற்றி அவர் கேர்ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே வந்தவர். அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். இது வந்து இந்த கூட்டத்தோட ஒரு நோக்கத்தை சிதைப்பதாக இருக்குது, இதுக்கு ஒரு தீர்வு வேணும்னு என்ன பண்ணார், செப்டம்பர் மாதம் நடந்த கூட்டத்தில் 20ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் 28ஆம் தேதி ஜேடி முருகேசனுக்கு ஒரு உத்தரவு போடுறார். தனியாக இதுக்கு ஒரு கூட்டம் போடுங்க, இதுக்கு என்னதான் சொல்யூஷன்னு பாருங்க அப்படின்னு ஒரு கூட்டத்தை போடையில் அங்கே பல விஷயங்கள் பேசப்பட்டது.
சரி
ஒரு பெரிய ஒரு வேதனைப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அங்கே வந்திருந்த விவசாயிகளில் பாரதிய கிசான் சங்கம் ஒன்று மட்டுமே ஒரு பிடிவாதத்தை காமிக்குது. இந்த பிரச்சனையை இந்த சக்கரவாணியும் சரி இந்த முதல்வரும் வந்த முதல் வருடத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பிரச்சனை உச்சபட்சமாக இருக்கையில் விவசாயி ஒரு ரூபா கூட தர தேவையில்லை அப்படின்னு 2 பேர் சொன்ன விஷயத்த நாங்கள் இறுக பிடிச்சிக்கிட்டே இந்த 3 வருஷமாக ஓட்டுறோம்.
சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா நடைமுறையில இல்லை அப்படிங்கிறதா நான் மறுபடியும் நான் உங்ககிட்ட வரேன்.
இல்லை இல்லை அது ஆமாம் ஆமாம் ம் ம்
பார்த்த சார், இது காசை பிடுங்கிறதுக்கு இல்லை, நாங்களே கொடுத்துறோங்க, எப்படியாவது எடுத்துக்கிட்டா போதுங்கிற அளவுக்கு விவசாயி தள்ளிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் சில இடங்கள் அதை நிறுத்துறதுக்கான முயற்சி எடுத்திருக்கேன்னு சொல்றீங்க. இந்த பணம் எங்கே தான் சார் போகுது வாங்குற கமிஷன்? இப்போ டாஸ்மார்க்கில் இருக்கிற சிஸ்டம் போல் கலெக்ஷன், அந்த போகிற சிஸ்டம் டிஸ்ட்ரிபியூஷன் சரியாக இருக்குங்கிறீங்க. இங்கேயும் இந்த கமிஷன் கலெக்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன் சரியாக இருக்குங்கிறாங்க. ஆனாலும் நெல்லை கொள்முதல் பண்ணலை அப்படிங்கிறாங்க.
அந்த நெல் கொள்முதல் நிலைய ஆர்எம் அலுவலகத்தில் முதல்ல வந்து அலுவலர்களை அனுப்ப மாட்டாங்க. ரெண்டாவது வந்து சாக்கு வராது. ஸோ நெல்லுங்க ஏற ஏற விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு 4 பேர் ஊருக்குள்ளேயே ஒரு சிண்டிகேட் இருக்குது, வருஷம் வருஷம் சம்பாரித்து பழகுனவங்க அவங்களோட போய் தொடர்பு வச்சுட்டு அந்த ஒரு இந்த வருஷம் 50 ரூபா வாங்கப்பா, 60 ரூபா வாங்கப்பா அப்படின்னு ஒரு முடிவோட ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட்டை அங்கே கொடுத்துட்டு அங்கேருந்து அந்த மிஷின், அந்த தூத்துறதுக்கான மிஷினு, எடை போடுற மிஷினு இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கே ஒரு அட்வான்ஸை கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி ஒரு 2000 சாக்கு 3000 சாக்கு எடுக்கணும்னா அதுக்கெல்லாம் ஒரு பணம் கொடுத்து அது வந்து ரொட்டீனாக அந்த வேலைகளுக்கெல்லாம் அங்கே பணம் போய்க்கிட்டே இருக்கும். அந்த அந்த லோக்கலில் அந்த அதிகாரி அங்கே இருக்கார் இல்லையா, அந்த சென்டருக்கு வர்றார் இல்லையா, அவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்தாச்சுன்னா அது அங்கேருந்து மேலே வரைக்கும் போயிடும்.
யாரா இருக்கலாம் போதும் சார்.
அவர் அந்த அந்த அலுவலக செலவு பூரா பார்த்துக்குவார். யாருன்னா
இல்லை அங்கே தான் சொல்கிறாங்க, இப்போ பிசின்னு சொல்லுவாங்கல்ல, பட்டியல் எழுத்தர் இருக்கார்ல, அது ஒரு நெல் பிடிக்கிறாங்க, ஈரப்பதம் அதிகமாகிடுது, மழையில் நனைஞ்சிருது, ஷார்ட்டேஜ் ஆகுது.
ஆமாம் பிசி ஆ ஆ ஆமாம்
இதெல்லாம் வந்து இப்போ போக்குவரத்துக்கு லாரி எல்லாம் வந்து பல மணி நேரம் காத்திருக்கிறதுனால லாரிக்கெல்லாம் நாங்கள் அரசாங்கம் அனுப்புனாலும் அவங்களுடைய கான்ட்ராக்ட் அனுப்புனாலும் நாங்கள் அந்த லாரிக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியிருக்கு, இங்கே ஷார்ட்டேஜ் ஆகுது, அதுக்காக தான் இதை வசூல் பண்ணுறாங்கிறாங்க.
ஆமாம் அதைத்தான் சொல்லி வாங்குறாங்க. அதைத்தான் சொல்லி வாங்குறாங்க.
ஆ,
ஆனால் நாங்கள் மதுரை கலெக்டர் பிரவீன்குமார் போட்ட கூட்டத்தில் கலந்துக்கிட்ட சரவணன்ற ஆரம் சொன்ன வார்த்தை என்னென்னா, அந்த சென்டர் வர்றார் இல்லைங்களா அதிகாரி, அவருக்கு சம்பளம் அரசு கொடுக்குது. அந்த சாக்கு எடுத்துட்டு வர்றதுக்கோ, அடுத்து லாரியில் வர்றவங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கோ, அலுவலக செலவுக்கோ, சரடுக்கோ எந்த காசும் விவசாயி தர வேண்டியது இல்லைன்னு ஜேடி முன்னாடி ஆணித்தரமாக கொடுத்து அதை பதிவு பண்ணி நாங்கள் டாக்குமெண்ட் வாங்கியிருக்கோம். எழுத்துப்பூர்வமாக ஜேடி ஆஃபீஸிலேருந்து டாக்குமெண்ட் வாங்கியிருக்கோம். இதை வச்சு நாங்கள் இப்போ கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம்.
கோர்ட்டுக்கு போக போகிறீங்க.
கோர்ட்டுக்கு போக போகிறோம். வர்ற 30 ஆல்ரெடி தஞ்சை பகுதியில் ஒருத்தர் இந்த விஷயம் வழக்கு போட்டிருக்கார் இல்லையா, அதில் நாங்கள் வந்து எங்களையும் இணைத்துக்க சொல்லி நாளைக்கு ஒரு ப்ரேயர் வைக்கிறோம் திங்கக்கிழமை.
ஜீவகுமார் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. ஆமாம். ம் ம்.
அந்த ப்ரேயரில் இந்த ஜேடி ஆஃபீஸிலேருந்து கொடுக்கப்பட்ட ஆவணத்தை கொடுத்து இதை முறைப்படுத்துங்க. ஒரு இப்போ மதுரையில் வந்து நாங்கள் வந்து
இல்லை, இப்போ இந்த 40 ரூபா வாங்குங்க 30 ரூபா வாங்குன்னு அரசாங்கம் சொல்லலை. அவங்களா ஒரு சிண்டிகேட் அமைச்சுக்கிட்டாங்க, அவங்களா வசூல் பண்ணுறாங்க, அவங்களா வந்து இப்போ கட்டாயமாக இப்போ எப்படியாவது 40 ரூபா இல்லை 50 ரூபா கொடுத்தோன்னா தயவு செய்து எங்கள் நெல் எடுத்தால் போதுங்கிற நிலைமைக்கு விவசாயிகளை தள்ளிட்டாங்கல்ல.
அது இந்த ஆமினி பஸ் மாதிரி தான்.
சில விவசாயிகளும் வாங்கினா வாங்கிட்டு போட்டுங்க, நெல் போட்டால் போதுங்கிற மாதிரி விவசாயிக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டுறாங்களே.
ஆமாம், எல்லாருமே தான், எல்லாருமே அதான். இப்போ ஒரு ஊரில் போய் நாங்கள் கிசான் சங்க அதிகாரி காசு கொடுக்காங்கன்னு சொன்னால் அந்த ஊரில் இருக்க பெரிய மனுஷன் என்ன சொல்லுவார்னா, எப்பா எங்கள் பொழப்ப கெடுத்துறாதப்பா.
ம் ம் ம்
இதுதான் விவசாயிகளுக்கு இந்த மனநிலையை இந்த அவங்கள அந்த பைத்தியம் பிடிக்க வச்சுட்டாங்க. மூட்டைனா அதாவது ஒரு விதை தொடங்கி ஒரு களத்துக்கு நெல் கொண்டு வந்தாச்சுன்னா கடைசியாக அவங்க கடை வாங்குறது இந்த டிபிசி கொடுக்கறதுக்கு. அது மினிமம் இப்போ 40எல்லாம் கிடையாது, அது 60ஆ 70ஆ. வடக்க சில இடங்களில் சில அரசியல் கட்சி தாட்டியம் பண்ணி 100 ரூபா வாங்குறதா சொல்கிறாங்க
ஏன்னா 30 40ங்கிறது இப்போ நீங்கள் 60 70 80ங்கிறப்ப இன்னும் விவசாயிகள் வயிற்றுல புளியை கரைக்கிறது மாதிரி தான் இருக்குது, அச்சத்தை ஏற்படுத்துது.
ஒரு கிலோவுக்கு.
எங்கள் பகுதியிலையும் இந்த மாதிரி ஏற்றி விட்ருவாங்களோ அப்படின்னு.
நாங்கள் அதுக்கு என்ன சொல்கிறோம்னா, கலெக்டர்கிட்டே நாங்கள் கேட்டது அனிசார்ட்ட தான் கேட்டோம், சார் எதையும் ஃபிக்ஸ் பண்ணு, அதை டிரான்ஸ்பரண்ட் ஆக்குங்க, சிஸ்டம் ஆக்குங்க, ஒரு பில்லை போட்டு கொடுங்க, எங்கள் பில்லுலேருந்து கழிங்க, ஆர் அதர்வைஸ் எங்களுக்கு வந்து இவ்வளவுன்னு வாங்க சொல்லுங்கள், ரிசிப்ட் கொடுங்க.
ம் ம். சரி, பார்த்தசாரதி, நிறைவு கருத்து சுருக்கமா.
சார், அதாவது நெல் கொள்முதல் நிலையத்தில் ஒரு டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டத்தை தயவு கூர்ந்து முதல்வர் அவர்கள் கவனம் கொடுத்து, ஒரு மூடைக்கு உண்மையிலேயே செலவு இருக்குன்னா விவசாய சங்கத்தை அழைத்து பேசி அந்த செலவை ஒரு சிஸ்டமேட்டிக்காக விவசாயத்திட்டிருந்து வாங்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் சுய பரிசோதனை செய்யணும். வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பரிசோதனைனா, ஒரு பீகார் அரசை விட நாம் கிலோவுக்கு 6 ரூபா கம்மியாக கொடுக்குறோம். ரெண்டாவது இந்த டிபிசி
மத்திய அரசு விலை நிர்ணயம் பண்ணியிருக்கு, மாநில அரசு சேர்த்து கொடுக்குற ஊக்கத்தொகை குறைவா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஊக்கத்தொகை, ஆமாம், இவர் 1 ரூபா கொடுக்குறார், 1 ரூபா கொடுக்குறார்.
சரி,
கண்டிப்பாக அப்படி ஒரு இந்த விஷயத்தை செய்ய முடியாத ஒரு விவசாயத்துறை மந்திரி திரு MR Panneerselvam அந்த பதவியிலிருந்து விலகி ஓய்வு பெற்று செல்ல வேண்டும்.
நன்றி நன்றி நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.